போடுகிற மாதிரி ஒரு லிப்டிக் வாங்கி கொடு பாட்டி. உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன். சரிங்களா? வளர்மதி பேத்தி, உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். சிலுக்கு, சிலுக்கு, உனக்கு லிப்டிக் வேணுமா? கட்டரும்பு கண்ணா, உங்கள் பாட்டி வளர்மதி பேத்தி உங்கள்கிட்ட லிப்டிக் கேட்குது, யாரு கொடுத்து விடுங்க. பாவம், லிப்டிக்கு இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு. வாங்கி நான் உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பிச்சி விட்றேன். உங்களுக்கெல்லாம் என்னென்ன வேணும் சொல்லுங்கள், நான் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு விட்றேன். நமக்கு இது வருதுல்ல ஜனவரி 1, ஆனால் நான் கிஃப்ட்டு போடுறேன். என்னமாச்சும் சும்மா சின்ன சின்னதே. கண்ணாடி கண்ணா கட்டரும்பு இடுப்பில் போல இடுப்பு. இல்லை பாட்டி, ஆயிருக்கு பாட்டி, உன்னை அழகுக்கு தாத்தா கிட்ட கட்டரும்பு. பாட்டி, ஈகேஎஸ் உன் குசு வேணுமா? என் குசு வேணுமா ஈகேஎஸ்க்கு? கிழவி லவ் பண்ணலாமா? பண்ண ஆரம்பிச்சிடலாம். எத்தனை பேர்த்த நான் லவ் பண்ணுவேன்? உலகத்தில் இருக்க பூரா பேர்த்தையும் போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணி செருப்படி பத்தே வர்றேன். கச்சமுச்சா. ஆமா, மை போடு, இந்த போடுறேன். பாடி ஆயிருவனா? இந்த முடிஞ்சிருச்சு, நான் லைவை முடிச்சுக்கிறேன்னா. சிலுக்கு, ஸ்ரீ, டிமிட்ரி, பிரியா, முகேஷ் குமார், பால் காசை ஆற்றி குடிக்கிறேன். மொபைல் வேணுமா உங்களுக்கு பாட்டி? பாட்டிக்கு மொபைல் வேணுமா? நான் என்ன சொன்னேன்? சின்ன சின்ன பொருள் தான் கொடுப்பேன்னு நான் சொன்னேனா? மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களுக்காக நான் சின்ன சின்ன பொருள் தான் வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டேன். பொய்யெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பாய் பாய் பாய். எனக்கு பாய் சொல்லுங்க எல்லா பேரும். போதும்லப்பா பாட்டி லைவ். எல்லாரும் பாய் போடுங்க. Please help me. அம்மா அம்மா அம்மா, நீ எங்க அம்மா? ஆ, என் தங்கப்பிள்ளை, வாங்க வாங்க வாங்க. ஏ கசமுசா, பாய் போடுறா. சிலுக்கு இரு.
ஸ்மார்ட் வாட்ச் வேணுமா? ஸ்மார்ட் வாட்ச் எவ்வளோ தெரியுமா? ஆ பாட்டி பாய் போட்டா சிலுக்கு. சந்தோஷம் பாட்டி, பாய் பாய். கசமுச்சா எல்லாருக்கும் பாய். போயிட்டு வரேன். என்றும் 16ஆக எல்லா பேரும் இளமையாக நம்ம எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும். யாரையாவது நான் தப்பா பேசினா மன்னிச்சிடுங்க. நீங்களும் ஜாலியாக பேசுறீங்க, உங்களையும் நான் தப்பா நினைக்கல. ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்பா பேசாதீங்க. வாங்கி தரேன். என்னது வாங்கி தராங்களா? யாரோ வாங்கி தராங்களா? பாட்டி ஒன்று உனக்கு வாங்கி தாங்க அம்மா. சரி சரி. 100 பவன் நகை வேணுமா? 10 பவன் சங்கிலி வேணாமா? கண்ணால கண்ணால கண்ணால. ஆ டிமிட்ரி போயிட்டு வரேன். யூஎஸ்கே கட்டெரும்பு கட்டெரும்பு வாங்க, டெய்லி வாங்க. சிலுக்கு யூஎஸ்கே சிலுக்கு சிலுக்கு சிலுக்கு. பாய் பாய் பாய். முகேஷ் எல்லாருக்குமே thank you. முத்தம் கொடுத்துட்டேன் எல்லாருக்குமே. ஸ்ரீ போயிட்டு வரேன். நான் ஏரோப்ளேன்ல ஏற போறேன், பார்த்துக்கிட்டே இருங்க. ஏரோப்ளேன்ல பாய் அக்கா. 10 பவன் சங்கிலி. ஆ சரி சரி, வாங்கி தரேன் எல்லாத்துக்கும். நீங்கள் வேணா அட்ரஸ் கொடுங்க. இதில் என்ன இதில் பண்ணும், எதில் போடுவாங்களே அட்ரஸ்ஸு. பாட்டி பாய், தூங்குங்க எல்லா பேரும்.